நாகர்கோவிலை பொறுத்த வரைக்கும் நெத்திலி மீனை வாங்கியாச்சுன்னா நாங்கள் அவியல் மட்டும்தான் வைப்போம். அவியல் மட்டும்தான் நான் வச்சு சாப்பிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைம் என் தம்பி பொண்டாட்டி எல்லாருமா சேர்ந்து நாலு கிலோ நெத்திலி மீன் வாங்கியிருக்கோம். மசாலா போட்டு வறுவலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ குழம்பு வச்சாச்சு பாருங்கள். மாங்காய் பச்சை மிளகாலாம் போட்டு நெத்திலி மீன் குழம்பு ஒரு ரெண்டு கிலோ போட்டு குழம்பு குண்டான் நிறைய வச்சாச்சு. சூப்பராக இருக்கா? எல்லாருக்கும் குழம்பெல்லாம் வைக்க தெரியும், பார்த்து ரசிச்சுக்கோங்களேன். நான் ஃபஸ்ட் டைம் நான் நெத்திலி கொ மீன் குழம்பு சாப்பிடுதேன். ஏன்னா நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் அவியல் தான் நான் வச்சு, என்னோடய புகுந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவியல் வச்சு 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 தான் சாப்பிட்டு பழகிருக்கேன். நெத்திலி மீன் அவியலும் வச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. நெத்திலி மீன் அவியல் நான் வச்சேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நெத்திலி மீன் அவியல் பிடிக்கும். ஒரு கிலோ போல் எடுத்து நெத்திலி மீன் அவியல். இப்போ எங்கள் வீட்டில் இன்றைக்கி நெத்திலி மயம்தான். தம்பி பொண்டாட்டி ஊற வச்ச நெத்திலி மீனை திருப்பி ஒரு விரசல் விரசிட்டு பொரிக்க போகிறா. சுட சுட நெத்திலி மீன் வறுவல், குழம்பு, அவியல். நீங்களும் கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெத்திலி மீன் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சாப்பிடுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக நிறைய நிறைய நெத்திலி மீன் வாங்கி சாப்பிடுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.